ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Thiranjothi kitchen. நாம் இப்போ ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவலை எதிர்நோக்கி காத்துட்ருக்கோம். So Pongal festival. இந்த ஃபெஸ்டிவலுக்கு குழம்பு வைக்க போகிறோங்க. பொங்கல் குழம்புன்னு சொல்லிட்டு எல்லா விதமான நவதானியங்கள், எல்லா வெஜிடபிள்ஸும் வாங்கி போட்டு குழம்பு பெரிய அளவில் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விதமான நவதானியங்கள், முழுகடலை, பச்சை பட்டாணி, வெள்ளை பட்டாணி, வெள்ளை முழுகடலை, காராமணி, மொச்சக்கொட்டை.
Oh, nice.
ஸோ இது எல்லாமே வந்து நூறு நூறு கிராம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வெள்ளை காராமணி, பச்சை கா அதாவது சிகப்பு காராமணி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே வறுத்து ஊற வச்சுருக்கேன் நைட்டே. அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, முள்ளங்கி, கத்திரிக்காய், வாழைக்காய், ஸ்வீட் பொட்டேட்டோ, பொட்டேட்டோ, பூசணிக்காய், கருணக்கிழங்கு இது எல்லாமே வந்து கால் கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேன். கால் கிலோ வெங்காயம், கால் கிலோ தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுட்டு வெங்காயமும் தக்காளியும் எல்லாத்தையுமே இதில் ஒன்றா போட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டையும் போட்டுட்டு, இந்த குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய பத்து பேர் சாப்பிட்லாங்க. நான் ஒன்றரை கரண்டி அளவுக்கு மிளகாய் பொடி ஆட் பண்ணுறேன். ஒன் ஒன்னே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியை ஆட் பண்ணுறேன். இது எல்லாமே வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் நான் செஞ்சிட்ருக்கிறேன். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ க வெஜிடபிள்ஸ் இருக்கும். அதே போல் நவதானியங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோ நவதானியங்கள் இருக்கும். இது வந்து ஒரு பத்து பன்னெண்டு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு குழம்பு வைக்க போகிறேங்க. இந்த காய் எல்லாமே வந்து பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா இந்த குழம்பு சூடு சூடு வைப்பாங்க. அதாவது நாளைக்கு நாளை கழிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே வந்து அடுப்புல போட்டு நல்லா சு சுண்ட வைப்பாங்க. அப்போ வந்து காயெல்லாம் ரொம்ப கரையாம இருக்கிறதுக்காக பெருசு பெருசா போட்டு இங்க வேக வைப்பாங்க. இது வந்து இந்த காய்கறிகள் எல்லாமே, அதாவது கிழங்கு ஐட்டம், வாழைக்காய் இது எல்லாமே வந்து கொஞ்சம் வேகறதுக்கு லேட் ஆகுன்றதுனால முதல்ல அந்த காய்கறிகளை போட்டு வேக வைக்கிறோம். இது ஓரளவுக்கு முக்கால் பதத்துக்கு வெந்த பிறகு பீன்ஸு, கேரட்டு இதெல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அவரைக்காய், இதை எல்லாத்தையும் நம்ம போட்டு வேக வைக்க போறோம். இது நல்லா கொதி வந்த பிறகுதான் நாம வே வேக வச்சிருக்கிற காராமணி இது எல்லாமே போட போறோம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணு தனித்தனியா நாம வேக வச்சோம்னா தான் எதுவுமே குழையாம நமக்கு எல்லாமே எடுத்து சாப்பிட்றதுக்கு வசதியா இருக்குன்றதுனால நான் எல்லாமே குக்கர்ல தனித்தனியா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். வறுத்து நாம வேக வைக்க சொல்ல குழம்பு இன்னும் டேஸ்டா இருக்கும். அப்படி வேக வைக்க சொல்ல ஒரு நூறு கிராம் அளவுக்கு துவரம் பருப்பையும் சேர்த்து வேக வச்சுக்கிட்டீங்கன்னா குழம்பு கொஞ்சம் திக்கா வரும். இப்போ ஓரளவுக்கு குழம்பு வந்து நல்லா வந்துட்டு இருக்கு. இந்த லாஸ்ட் ஸ்டேஜ்ல தான் கத்திரிக்காவும் முரு முருங்கைக்காவும் போடணும். ஏன்னா முதல்லயே போட்டோம்னா இதனுடைய வேகிற காலம் வந்து ரொம்ப குயிக்கா வெந்துருன்றதுனால முதல்லயே இதை நாம போட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்ப நல்லா குழம்பு எல்லா காயுமே வெ-, நல்லா வெந்து வ-, வந்தாச்சு. இப்ப நம்ம புளி ஊத்திருக்கோம். இதுவும் புளி ஊத்துன பிறகு நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நாம இதுக்கு தாளிப்பு பண்ண போறோம். ஒரு வாணல்ல ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாவை போட்டுக்கோங்க. நம்ம இதுல வந்து ஏற்கனவே நம்ம வெங்காயம் சாம்பார்ல போட்டிருக்கோம். இப்போ வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நாம சின்ன சின்னதா கட் பண்ணி இதையும் வதக்க போறோம். இந்த குழம்புல போடுறது வேற விஷயம். இதுல வந்து தாளிச்சு கொட்ட சொல்ல இன்னும் டேஸ்ட் அதிகமா இருக்கும். கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்குறப்போ இஞ்சி பூண்டு இது வந்து தட்டி எடுத்துக்கணுங்க. இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடக்கூடாது. இதுல வந்து தட்டி எடுத்துக்கிட்டோம்னா அது ஒவ்வொரு வாயிலையும் வர சொல்ல ரொம்ப டேஸ்டா இருக்கும். நம்ம ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் நல்லா எண்ணெயில வதக்கிக்கலாம். இந்த தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் போல சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம குழம்புல சால்ட் போட்டிருக்கோம், அதுக்கேத்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இந்த தக்காளி இதெல்லாம் மேஷ் ஆயிட்டு வரட்டும். இந்த பொங்கல் குழம்பு வந்து பாத்தீங்கன்னா கிராமத்துல எல்லார் வீட்டுக்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆகுங்க. அதாவது அவங்க செஞ்சிருந்தா கூட அவங்க ஒவ்வொரு குழம்பும் ஒவ்வொரு டேஸ்ட்ல இருக்கும். இந்த காயெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெருசு பெருசா போடுவாங்க. எங்க ரிலேட்டிவ்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா முழு உருளைக்கிழங்கே போடுவாங்க. ஸோ நான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ ஒரு சிலர் அந்த மாதிரி போடுவாங்க. அந்த வாழைக்காவை ரெண்டா மூணா மட்டுமே போடுவாங்க. ஒண்ணு ஒண்ணு பெருசு பெருசா இருக்கும். குடும்பத்துல நிறைய பெரிய பானையில எல்லாம் செய்வாங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் சென்னையில இருக்கேன். சென்னையில இருக்கிறதுக்கு ஒரு அக்கம் பக்கத்துல கொடுத்து ஒரு ஹாப்பி மூமெண்ட்டுக்கு கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சிருக்கிறத அதோட கொட்டி நல்லா கலரி விட்டுட்டோம்னா குழம்பு ரெடிங்க. வெண்பொங்கல் போட்டு இந்த குழம்பு போட்டு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. நார்மல் டேஸ்ல செய்யறதை விட இன்னைக்கு பொங்கல் சமயத்துல செய்து சாப்பிடுற சுவையே சுவைதாங்க. எல்லாரும் செஞ்சு சாப்பிட்டு உங்களுடைய பொங்கல் திருநாளை நல்லபடியா கொண்டாடுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.